அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு இன்று வந்திருக்கக்கூடிய சக்தி வாய்ந்த கார்த்திகை மாதத்துடைய பௌர்ணமி. வருடம் முழுவதுமே பௌர்ணமி வந்தாலுமே இந்த கார்த்திகை மாதத்துடைய பௌர்ணமிக்கு ஒரு சிறப்பான ஒரு பலன்கள், கூடுதலான விசேஷம் இருக்குன்னே சொல்லலாம். பொதுவாகவே நமக்கு பௌர்ணமி நாளை சிவனுடைய வழிபாடு, குலதெய்வத்துடைய வழிபாடுகள், சத்தியநாராயண பூஜைகள் பண்ணுறது, திருவண்ணாமலையுடைய கிரிவலம், இதுதான் எல்லாருக்குமே தெரியும். ஆனால் இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய இந்த கார்த்திகை பௌர்ணமிக்கு இவ்வளவு சிறப்புகளா அப்படின்னு நீங்கள் ஆச்சரியப்படுற அளவுக்கு அவ்வளோ ஒரு பலன்கள். இன்றைக்கி நம்ம செய்யக்கூடிய சின்ன சின்ன ஒரு வழிபாடு கூட நம்முடைய பத்து தலைமுறைக்கு, அதாவது அடுத்தடுத்த ஜென்ரேஷன் எல்லாருக்குமே அந்த ஒரு புண்ணிய பலன்கள் கூட போய் சேருங்கிற ஒரு ஐதீகம் இருக்குது. இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா உயிர்கள் வாழ்வதற்குமே ஆதாரமாக விளங்கக்கூடிய உணவினுடைய தெய்வமாக கருதப்படுவது அன்னபூர்ணி தாயார் தான். அந்த அன்னபூர்ணியுடைய ஜெயந்தி நாளானது இன்னைக்கு அனுஷ்டிக்கப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் முப்பெரும் தேவர்களும் ஒருங்கிணைந்த வடிவம் தான் தத்தாத்திரேயர். அவருடைய ஜெயந்தி நாளும் மற்றும் பயம் தீமைகள் இது எல்லாத்தையும் அழிக்கக்கூடிய பைரவியுடைய ஜெயந்தி, இது எல்லாமே மூன்றும் சேர்ந்து இன்னைக்கு கார்த்திகை மாதம் பௌர்ணமி வந்திருக்கு. நம்முடைய வீடுகளில் மாலை நேரத்தில் இன்னைக்கு நம்ம செய்யக்கூடிய சின்ன சின்ன வழிபாடுகள் தான் தெரிஞ்சுக்க போகிறோம். எல்லாருடைய வீடுகளிலுமே அன்னபூர்ணியுடைய படமோ சிலையோ இருக்கும். உங்கள் வீட்டில் படமோ சிலையோ இருந்ததுன்னா இன்னைக்கு மாலையில் இந்த ஒரு எளிமையான விஷயத்தை மறக்காமல் பண்ணுங்க. நமக்கு வருடம் முழுவதுமே தனம் தானியம் அப்படி எந்தவித பிரச்சனைகளும் இல்லாமல் குடும்பமானது சுபிக்ஷமாக இருக்கும். அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த பௌர்ணமியுடைய பதிவு தான் இப்போ நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமே பார்த்துட்டு இருக்கீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் எங்களுடைய எல்லா நல்ல நல்ல பதிவுகளுமே உடனுக்குடனே வரும். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ பதிவை தெரிஞ்சுக்கலாம். இன்றைக்கி வந்திருக்கக்கூடிய கார்த்திகை பௌர்ணமி இன்னைக்கு விஷ்ணு கார்த்திகைன்னு சொல்லி அழைக்கப்படுது. இன்றைய நாளில் பெருமாள் கோவில்களிலோ இல்லை நம்முடைய வீடுகளிலோ பாஞ்சாந்திர தீபம் நம்ம ஏற்றி வழிபட்டோன்னா நம்முடைய வாழ்க்கை குடும்பமானது நல்ல ஒரு பொருளாதார நிலைமையில முன்னேறும். அந்த பணத்தினுடைய கஷ்டங்களே இருக்காது. பணவரவானது குடும்பத்துக்கு அதீதமாக இருக்குங்கிற ஒரு ஐதீகம் இருக்குது. மனமகிழ்ச்சி அந்த எல்லா வகையிலுமே குடும்பத்துக்கு நிச்சயமாக கிடைக்குங்க. அதனால இன்னைக்கு இந்த தீபத்தை மறக்காம ஏற்றுங்க. நம்முடைய சேனலை இதற்கான பதிவுகள் ஏற்கனவே கொடுத்துருக்கோம். பார்க்காத சகோதர சகோதரிகள் அந்த பதிவையும் பார்த்து இன்னைக்கு மாலையில மறக்காம இந்த தீப வழிபாட்டை பண்ணுங்க. எப்பயுமே இந்த பௌர்ணமி நாட்களில் நமக்கு இந்த பிரபஞ்சத்துடைய சக்திகள், இறை சக்திகள் ரொம்ப அதிகமாக இருக்கும். அதுவும் இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய பௌர்ணமி அன்னபூர்ணி ஜெயந்தி நாளாக அனுஷ்டிக்கப்படுது. நம்முடைய உலகத்துல இருக்கக்கூடிய எல்லா உயிர்களுக்கும் படியளக்கக்கூடிய ஒரு தெய்வம். நமக்கு ஒரு வேளை சாப்பாடு நம்ம ஓடி ஓடி உழைக்கிறோம். நம்ம ஒரு வந்து அந்த வயிறு ரொம்பறதுக்கான அந்த காரணமே யாருன்னு கேட்டிங்கன்னா அன்னபூரணி தான். அந்த அன்னபூரணியுடைய அருள் இருந்தால் தான் நீங்கள் எவ்வளோ கோடி கோடி சொத்து சேர்த்து வச்சுருந்தா கூட ஒரு பிடி அன்னத்தை எடுத்து நம்ம சாப்பிடுகின்ற ஒரு சூழல் இந்த அன்னபூரணியோட அனுகிரகம் இருந்தால் மட்டும் தாங்க கிடைக்கும். அதனால தான் இந்த அன்னபூர்ணி ஜெயந்தி இந்த நாளில், இந்த பௌர்ணமி நாளில் மறக்காமல் அன்னபூர்ணியை நினச்சி நம்ம வழிபட்டாலே போதும். இதற்கு நம்ம இன்றைக்கி சாயங்காலம் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்கள் வீட்டில் அன்னபூர்ணியுடைய சிலையோ படமோ கண்டிப்பாக பெரும்பாலான வீடுகளில் இருக்கும்.
அந்த படங்கள் இருந்ததுன்னா அதற்கு நம்ம மஞ்சள் குங்குமம் பொட்டு இதெல்லாமே நீங்கள் வச்சுட்டு என்ன பூக்கள் இருக்கோ அதை வச்சுக்கலாம். நிறைய பேர் வந்து அன்னபூர்ணியோட சிலை வந்து நம்ம அடியில் வந்து ஒரு சின்ன பித்தளை தட்டு எடுத்துக்குவோம், அதில் பச்சரிசி நிரப்பி அப்படி தான் நம்ம வந்து அன்னபூர்ணி சிலை வச்சுருப்போம். இப்போ ஏற்கனவே பழைய அரிசிலாம் இருக்குங்கிறவங்க தாராளமாக இன்றைக்கி அந்த பழைய அரிசியை நீங்கள் மாற்றிட்டு அதை காக்கைக்கோ குருவிக்கோ நீங்கள் இப்படி தானமாக கொடுத்துட்டு புதிய பச்சரிசி நம்ம நிரப்பிட்டு அதற்கு மேலே அன்னபூர்ணியோட சிலை வச்சு இந்த ஒரு வழிபாட்டை பண்ணலாம். இன்றைய நாள் அன்னபூர்ணிக்காக ஒரே ஒரு தீபம் மட்டும், நம்ம எவ்வளவோ விளக்குகள் ஏற்றுறோம், இந்த ஒரே ஒரு அகல் தீபம் மட்டும் நீங்கள் சுவாமி படத்துக்கு முன்னாடி சிலை முன்னாடி நீங்கள் ஏற்றிட்டு மனசார வேண்டிட்டு என்றைக்குமே நமக்கும் சரி நம்முடைய எத்தனை தலைமுறைகள் வந்தாலுமே அவங்களுக்கு அன்ன தரித்திரம் அன்ன தோஷங்கள் எதுவுமே ஏற்படக்கூடாது அப்படின்னு நீங்கள் மனசார வேண்டிக்கணும். ஏன்னா நமக்கு காசு பணங்கள் சொத்துக்கள் இருந்தாலும் சிலருக்கு அந்த உடல் ஆரோக்கிய குறைபாடுகளால் சாப்பிட முடியாத சுச்சுவேஷன் இருக்கும். இல்லாட்டி வேலை பளுவாக இருக்கும், இல்லாட்டி ஒரு வாய் கரெக்டாக சாப்பிட்ற நேரத்தில் யாராச்சும் வந்து அப்படி நமக்கு ஒரு டிஸ்டர்பன்ஸ் சாப்பிட்றதுல ஏதாவது இருந்துக்கிட்டே இருக்கும். அப்படி அந்த குறித்த நேரத்தில் சாப்பிடாம போகிறது கூட ஒரு வகையான அன்னதோஷம் தான். அப்படி அன்ன தரித்திரமோ அன்ன தோஷமோ அந்த அன்னத்தினாலான பஞ்சமோ எதுவுமே நம்முடைய தலைமுறைக்கு இது மாதிரி வரக்கூடாது அப்படின்னு இன்னைக்கு ஆத்மார்த்தமாக வேண்டிட்டு தீபம் மட்டும் ஒன்றே ஒன்று நீங்கள் ஏற்றி வச்சுட்டு ஓம் அன்னபூர்ணி தாயே போற்றி, இல்லாட்டி ஓம் அன்னபூர்ணாயை நமக அப்படிங்கிற அற்புதமான மந்திரத்தை நீங்கள் இருபத்தி ஏழு முறை, ஒன்பது முறை, இல்லாட்டி ஒரு முறையாச்சும் நீங்கள் சொல்லுங்கள். அதிகபட்சமாக நூற்றி எட்டு முறை நம்ம உட்காந்து வேண்டிக்கிறதுங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷமான பலன்கள் இருக்கும். அதே மாதிரி இன்றைய நாள் யாராச்சும் ஒருத்தர் பசியால் கஷ்டப்படுறவங்களுக்கு ஏதாவது ஒரு உணவு வந்து நம்ம கையால் தானம் பண்ணணும்னு வச்சுக்கோங்களேன். அப்படி ரொம்ப அதிகமாக நம்மளால் தானம் பண்ண முடியாட்டியும் ஏதாவது ஒரு உயிரினங்களுக்கு, ஒரு காக்கைக்கோ குருவிக்கோ இல்லை வெளியில் இருக்கக்கூடிய ஒரு திருநாய்களுக்கோ ஏதாவது ஒரு உணவு ஒரு அன்னத்தை நம்ம இன்னைக்கு தானம் பண்ணோன்னா நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எப்படி விதமான சிக்கல்களாக இருக்கட்டும், வேறு இல்லை கஷ்டமே படுறோம், சாப்பாடு நமக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, குடும்பத்தில் வருமானங்கள் வரமாட்டேங்குது, அப்படி அன்னத்தினாலான கஷ்டம் பணத்தினாலான கஷ்டம் எதுவாக இருந்தாலும் நிச்சயமாக தீருங்கிறது தாங்க ஐதீகம். இந்த அன்னபூர்ணியோட அருள் நம்ம செய்கின்ற சின்ன சின்ன இந்த புண்ணிய காரியங்கள் எல்லாமே நம்முடைய பத்து தலைமுறையினரையும் போய் சேருங்கிறது ஐதீகம். நம்ம குடும்பத்தில் என்றைக்குமே இந்த உணவு தட்டுப்பாடு வறுமைங்கிற பேச்சுக்கு இடமே இருக்காது. அதனால் இன்றைக்கி அன்னபூர்ணியை நீங்கள் மறக்காமல் உங்களுடைய வீடுகளில் ஒரு பூஜை பண்ணுங்க. அதே மாதிரி இன்றைக்கி வந்திருக்கக்கூடிய தத்தாத்திரேயர் ஜெயந்தி. தத்தாத்திரேயருங்கிறது யாருன்னு கேட்டிங்கன்னா பிரம்மா, விஷ்ணு, சிவன் இந்த மூன்று கடவுள்களுடைய ஒருங்கிணைந்த வடிவம் தான் இந்த தத்தாத்திரேயர். இவர் சப்த ரிஷிகளில் ஒருத்தர். அப்படிப்பட்ட இந்த திருமூர்த்தியை வந்து நம்ம வந்து வாழ்க்கையில் இன்னைக்கு வந்து நம்ம வேண்டிக்கிட்டோன்னா நமக்கு எல்லா வகையான நலன்களும், நமக்கு வந்து கடன் தீரணும், இல்லாட்டி ஏதாவது ஒரு இழந்த ஒரு சொத்துக்கள் நமக்கு வந்து இப்படி அடமானம் வச்சுருக்கோம், இல்லை வேறு ஏதாவது அடமானம் வைத்த பொருட்கள் தங்கமோ வெளியோ எதுவாக இருந்தாலுமே அடமானம் வைத்த பொருட்களும் இழந்த பொருட்களையும் கடன்கள் எல்லாம் தீர்வதற்கு மீட்பதற்கு இந்த தத்தாத்திரேயரை வந்து நம்ம வணங்கினாலே போதுங்க. அதுவும் இன்றைக்கி ஜெயந்தியாக இருக்கிறப்ப நீங்கள் மறக்காமல் தத்தாத்திரேயரை நம்ம வழிபட்டுக்கலாம். நம்முடைய வீடுகளில் எந்த தீபம் ஏற்றி வச்சாலுமே அந்த தீபத்துக்கு முன்னாடி இந்த தத்தாத்திரேயரை ஆத்மார்த்தமாக நினச்சிட்டு ஓம் குரு தத்தாத்திரேயாய நமக, ஓம் குரு தத்தாத்ரேயாய நமக அப்படிங்கிற ஒரு மந்திரத்தை ஒரே ஒரு முறை நம்ம இன்னைக்கு அந்த விளக்கு முன்னாடி அந்த சுவாமி ரூமில் நம்ம சொன்னால் கூட போதுங்க, நமக்கு ஒரு அதீத ஒரு பலன்கள் கண்டிப்பாக கிடைக்கும். அதே மாதிரி இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய பைரவி ஜெயந்தி, இதையும் நம்ம வந்து தவறவே விடக்கூடாது. இந்த பைரவியை நம்ம ஆத்மார்த்தமாக நினச்சிட்டு ஓம் ஹ்ரீம் பைரவி தேவியே நமக, ஓம் ஹ்ரீம் பைரவி தேவியே நமக இந்த மந்திரத்தையும் உங்களால் எவ்வளோ தூரம் சொல்ல முடியுமோ அவ்வளோ முறை அட்லீஸ்ட் நம்ம ஒரே ஒரு தடவை சொன்னால் கூட போதும். நமக்கு இந்த மந்திரங்களும் சரி இந்த வழிபாடுகளும் நமக்கு எல்லா வகையிலும் பலவித நன்மைகள் கண்டிப்பாக கொடுக்குங்க. வாழ்க்கையில் நமக்கு கெட்டது தான் நடக்கும்னு விதி இருந்தால் கூட நம்ம செய்கின்ற சின்ன சின்ன வழிபாடுகள், தீப வழிபாடுகள், இந்த மந்திர உச்சாரணங்கள், இதுக்கு எல்லாத்துக்குமே அதீதமான ஒரு சக்தியும் பலனும் இருக்குது. அதுவும் இன்னைக்கு இந்த கார்த்திகை மாதத்துடைய பௌர்ணமினால யாருமே நம்ம தவற விடாதீங்க. அன்னபூர்ண ஜெயந்தி, தத்தாத்திரேயர் ஜெயந்தி, நம்ம இந்த பைரவ ஜெயந்தி, இப்படி எல்லா தெய்வங்களுடைய அனுகிரகமும் நமக்கு ஒரு சேர கிடைப்பதற்கு இப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு நாளை யாருமே நம்ம தவற விடவே கூடாது. கண்டிப்பாக எளிமையான வழிபாட்டு முறை, சின்ன சின்ன விஷயத்தை நீங்கள் உங்கள் வீட்டில் பண்ணி பாருங்கள். எல்லாருக்குமே தோணும், என்னடா இது தொடர்ந்து இந்த கார்த்திகை மாதம் நம்ம ஆரம்பிச்சதுலேருந்து நிறைய ஸ்லோகங்கள் சொல்லிகிட்டு இருக்கோம், நிறைய தீப வழிபாட்டுகள் சொல்லிகிட்டே இருக்கோன்னு. நம்ம செய்கின்ற இந்த வழிபாட்டுகளுக்கு நிச்சயமாக என்னைக்கா இருந்தாலும் பலன்கள் கண்டிப்பாக கிடைக்கும். அதுவும் இந்த கார்த்திகை மாதமே முழுக்க முழுக்க ஆன்மீகத்துக்கான மாதம். இது எல்லாமே நம்ம மந்திரங்கள் சொல்கிறது எல்லாமே பேங்க்கில் போடுற டெபாசிட் மாதிரி தான். என்றைக்கோ ஒரு நாள் ஏதோ ஒரு ஆபத்தில் நம்ம இருக்கிறப்ப கண்டிப்பாக இந்த நம்ம செய்கின்ற பலன்களும் இந்த புண்ணியங்களுமே நமக்கும் சரி நம்முடைய குழந்தைகள் தலைமுறை எல்லாருக்குமே போய் சேருங்க. அதனால் நிச்சயம் இந்த அற்புதமான ஒரு நாளை யாருமே தவற விடாதீங்க. இந்த பதிவு கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். நம்முடைய கமெண்ட் செக்ஷனில் ஓம் அன்னபூரணியே நமக அப்படிங்கிற அற்புதமான மந்திரத்தை பதிவிடுங்க. நிச்சயம் அன்னபூரணி கடாட்சம் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்துக்கும் என்றைக்குமே பரிபூர்ணமாக கிடைக்கும். இந்த பதிவானது நீங்கள் பார்க்குறதோடு மட்டும் இல்லாமல் உங்கள் தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இதை பார்த்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனலை நீங்கள் இப்போ வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகள் சப்போர்ட்டுகள் என்றைக்குமே எங்களுக்கு கொடுக்கணும். மீண்டும் ஒரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.